அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் கொச்சா உங்களை பற்றி தெரிஞ்சே அவன் உங்ககிட்ட மோதணும்னு நினைக்கிறானா அவனுக்கு கெட்ட நேரம் ஆரம்பம் ஆயிடுச்சு ஆஹா கெட்ட நேரம் நமக்கு தாங்குறத இவனுங்க என்னைக்கு தான் புரிஞ்சுக்க போறானுங்களோ நம்மளாலையும் வெளிப்படையாக சொல்ல முடியலையா ம் கெட்ட நேரம் அவனுக்கு இல்லைடா எனக்குத்தான் கொச்சா இனிமே உங்களுக்கு எப்பவுமே நல்ல நேரம் தான் கோச்சா ஆமாம் ஆமாம் அடி வாங்கிறதுக்கு நல்ல நாள் தான் எனக்கு நல்ல நாள் தான் எனக்கு பதில் நீங்களே போய் அவனை அடிச்சிட்டு வாங்க கோச்சா இருக்கையில் கொசு பறக்கலாமா நல்ல பேச கற்று வச்சுருக்கானுங்க ஆமாம் ஓசிலேயே தின்றாங்கல்ல அதான் இவனுங்களோட இந்த பேச்சு தான் என்ன கோச்சாவா ஆக்கி படாத படுத்திக்கிட்டு இருக்கு என்ன கொச்சா யோசனை தேய் கோச்சா எப்பவுமே அவங்க இடத்துக்கு தானே போய் அடிக்கிறாரு ஒருவேளை இந்த வாட்டி இங்கே வர சொல்லலாமான்னு யோசிச்சாலும் யோசிச்சுட்டு இருப்பாரு ஆஹா கௌரவமாக நாம் அவங்க இடத்துக்கு போய் அடிவாங்கிறது இவனுங்க கெடுத்துருவாங்க போல இருக்கு டேய் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் யோசிக்கலடா வேற என்னதான் கொஞ்சம் கொச்சா யோசிச்சிங்க ஏண்டா எல்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கணுமா என்ன சொன்னா நாங்களும் தெரிஞ்சுக்கோங்கள கொச்சா அது வந்து அது வந்து நான் சொல்றேன் டேய் யாரா அது எங்க தலைவன எங்க இடத்துக்கே வந்து நீ சந்திக்கணும் கோச்சா ஏண்டா கையோட ஆளை கூட்டிட்டு வந்துட்டு தகவல் வந்திருக்கு நான் சொல்றேன் கோச்சா இவன் எப்படி இங்க வந்தானு எனக்கு தெரியாது கோச்சா ஆஹா அட்ரஸே தெரியாம ஆளை கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க இல்லையா ஆஹா கொஞ்சம் தள்ளி போடலான்னு நினைச்சா கூடவே வந்திருக்கான ஐயா உங்கள் தலைவன் யாரு அவர் எப்படி அந்த டீட்டெயிலெலாம் கொஞ்சம் சொல்லு ஏய் மரியாதையா இப்போ வர்றியா இல்லை அடித்து அள்ளி போட்டுட்டு போகட்டுமா ஆஹா இவன் பேசுறத பார்த்தா ஒருவேளை இவன் தான் தலைவனாக இருப்பானோ இங்கே பார்ப்ப எனக்கு ரெண்டு மூணு கமிட்மெண்ட் இருக்கு அதை முடிச்சுட்டு தான் உங்கள் தலைவனை வந்து பார்க்க முடியும் நமக்கு தான் ஒரு மாதிரிக்கு எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாதே கோச்சா ஆஹா எவ்வளோ அழகாக நம்மளை போட்டு கொடுக்குறாங்க ம் ஏயா என்னை அடிக்கிறதுக்கு அப்படி என்னைய உங்கள் தலைவனுக்கு அவசரம் எங்கள் கோச்சா இப்படி தான் கேட்பாரு ஆனால் அங்கே வந்தால் உங்கள் தலைவனை தூக்கி போட்டு மிதிச்சிருவார் டேய் நான் எப்படா தூக்கி போட்டு மிதிச்சிருவேன்னு சொன்னேன் வாயை வச்சுட்டு சும்மா இருடா ஏற்கனவே அவன் அடித்து அள்ளி போட்டு போகட்டுமான்னு கேட்குறான் அவங்ககிட்ட நீ போட்டு கொடுக்குறியா கொச்சா நம்ம கெத்தை எப்பவுமே விட்டு கொடுக்கக்கூடாது கொச்சா ஏய் உன் கெத்தை என் தலைவன்கிட்ட வந்து காட்டு ஆஹா உளவு பார்க்க வந்தவன் சும்மா இருந்தாலும் இவனுங்க உளறிக்கிட்டே இருக்கானுங்களே ஐயா தம்பி இவனுங்க சொல்றதெல்லாம் நீ கணக்கில் எடுத்துக்காத ஆமா ஏய் என் பொறுமையை சோதிக்காம இப்ப வரப்போறியா இல்லையா என்ன கொச்சா அவனை பேச போட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க நாலு தட்டு தட்டு கொச்சா ஏய் நாலு தட்டு தட்டிட்டேன் போதுமா என்ன கொச்சா உங்கள் மேலையே கை வச்சுட்டான் நீங்கள் சும்மா இருக்கீங்க முடிகிற வரைக்கும் கம்மு நிறு புரியுதா ஆஹா என்ன அடி நாலே அடியில் நரம்பெல்லாம் அருந்திருக்கும் போல இருக்கு ஐயா இவனே இந்த அடி அடிக்கிறான் அப்ப இவன் தலைமை என்ன அடி அடிப்பான் தம்பி போனா போகுதுன்னு இந்த நாலு அடியை நான் கணக்கில் எடுத்துக்கல அங்கே வந்து பார்த்துக்கிறேன் போதுமா இப்போ நீ கிளம்பல இங்கேயே ஒன்றாங்க வெட்டி போட்டுருவேன் ஆஹா இதுக்கு மேலேயும் வெயிட் பண்ணா, நிஜமாவே வெட்டிடுவான் போல இருக்கு ஐயா